மான் உள்ளே இருக்கு. தலைவி என்ற முறையில பிடிச்சுக்கிற நீங்க அனுமதி தந்தா போதும், நீங்க பிடிச்சு தர வேண்டாம். என் மான் எப்பேற்பட்ட மான் தெரியுமா? மானை பற்றி கூறுகிறேன், கவனமாக கேளுங்கள். கவனமாக கேட்க முடியுது. மானை பிடிச்சுக்குங்கிற ஒரு வார்த்தையில நீங்க இருந்தா நல்லா இருக்கும் என்பதா. விளையும் தினப்பயிர் சிறப்பாக, விளையும் தினப்பயிர் சிறப்பாக, வேண்டி காத்திடும் பொறுப்பாக, தலைவியான உன் முகமாக என் சரிதியை சொல்வேன் விருப்பாக. விளையும் தினப்பயிர் சிறப்பாக, தேடி காத்திடும் பொறுப்பாக. அழகு சிறந்திட்ட மான் ஒன்றை ஆறு வேட்டையில் கண்டேனே. அழகு சிறந்த மாநிலே ஆறு வேட்டை ஆடமும் அழகு சிறந்திட்ட மான் ஒன்றை ஆறு வேட்டையில் கண்டேனே. தழுவியதை பிடித்திட சென்றேன், தாவி புனலுடன் அதுவும் இல்லை. தழுவியதை பிடித்திட சென்றேன், தாவி புனலுடன் அதுவும் இல்லை. இதையும் தினைப்பைய சிறப்பாக தேடி காத்திடு பொறுப்பாக. உள்ளே இருக்கின்ற எல்மானை பிடித்து தருவதையும் கொண்டே. உள்ளே இருப்பது எல்மானை பிடித்து தர வேண்டும் அம்மா. அனுமதியும் தானே நானும் அனுமதியும் தானே நானும் உங்கள் இனத்தவனே. இதையும் தினப்பை சிறப்பாக பேணி காத்திடு பொறுப்பாக. விடையும் தினப்பை சிறப்பாக பேணி காத்திடு பொறுப்பாக. தலைவியான உன் முகமாக என் சரிதியை சொல்வே விருப்பாக. இதையும் தினப்பை சிறப்பாக பேணி காத்திடு பொறுப்பாக. பேணி காத்திடு பொறுப்பாக. பேணி காத்திடு பொறுப்பாக. அழகான மான் உள்ளே இருக்கு, நீங்க பிடிக்க அனுமதி மட்டும் தந்தா போதும்.
ரொம்ப சின்ன பிள்ளைய வேட்டைக்கு வந்துட்டாரு. இன்னும் எத்தனையோ காலங்கள் இருக்கிறது, ஏன் இவ்வளவு சீக்கிரமா வேட்டைக்கு வந்தீங்க? அடாடா, என்ன ஒரு வேகம், என்ன ஒரு அனுபவம். மானை இப்படிதான் பிடிக்கலாம் என்று என்ன ஒரு பார்வை. மான் மீது அவ்வளவு ஒரு பாசமா இல்ல அவ்வளவு ஒரு ஆசையா?
உண்மைதானா? மான் மேல பாசம்தான்.
சரி,
என்னங்க கோவில் விற்கிற மாதிரி பொம்பளை நிக்கிறீங்க, மூக்கு மொழி முத்தாளம் சிலையாட்டம், உங்க முகத்தை பார்த்துக்கிட்டே ஒரு கும்பா கூட கூட வெஞ்சனம் இல்லாம அள்ளி குடிச்சிடலாம் போல இருக்கு. அப்படி இருக்கீங்க. உங்களை பார்த்து ரசிக்கிறீங்கன்னா அப்புறம் என்னைய கேட்டு ஞானம் கட்டுங்க.
ஏன் மானை பிடிக்க வந்தீரா இல்ல என்னைய பார்க்க வந்தீரா?
மானை பிடிக்கதான் வந்தேன்.
அப்புறம்
அது நெல்லுக்கு பாய்ச்சல் நீர் புல்லுக்கும் போய் சேர்றது மாதிரி அப்படியே
அதனால
பச பசன்னு இருக்குங்க.
யாராவது யாரும் பசவசம் இருக்கா?
ஆமா, அப்ப ரசிக்காம எப்படி இருக்க முடியும்?
உமக்கு முதுகு பரபரன்னு இருக்குன்னு நினைக்கிறேன், அதுதான். சரி, மான் தான் பிடிக்க வந்தீரே, அது எந்த நேரத்துல எப்படி பிடிக்கணும்னு உங்க ஆத்தா அப்பன் சொல்லி கொடுக்கலையா?
அதான் நான் சொல்லிவிட்டேன்.
வேட்டைக்கு கையில அம்போட வத்தறியுது, என்ன நேரத்துல பிடிக்கணும்னு விவரம் தெரியாம அந்த பொம்பளை பிள்ளைகிட்ட பேசி நிக்கிறாரு.
ஏங்க விவரம் தெரியாம வரலங்க, இது ஸ்ரீமுகம் எனக்கூடிய அம்புங்க.
அப்புறம் என்ன அதுக்கு தன்மை என்ன?
இதை காமிச்சா போதும், எந்த ஜீவன் என்கிட்ட வந்து ஒட்டிக்கிறோம்.
காமிச்சா அப்ப காமிக்க தெரியலையா இல்ல அந்த சக்தி இல்லையா?
இல்லைங்க, காமிச்சிருப்பேன். ஆத்தடி ஆத்தே இப்படி இப்படி காட்டையிலேயே இவ்வளவு பெருசு வச்சிருக்கானே அப்படின்ட்டு மயங்கி ஏங்கி விழுந்துருச்சுன்னா என்ன செய்யறதுன்றக்காக ஆமா காட்டாம
அதை பார்த்து மான் மயங்கி ஏன் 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 இப்படி எல்லாம் போய் காலையில புழுவுது? இதை காமிச்சது மயங்கிருமா அந்த மானு? அப்படி மயங்கி இருந்தா நேரம் மடி மேல வந்து விழுந்திருக்கும்.
மயங்கிருந்தா அதுக்காக தான் காட்டல.
அப்ப உங்களுக்கு தகுந்த சாமான் அது கிடையாது. இன்னும் பெருசா கூட வச்சிருந்திருக்கலாம், சின்னதா வச்சிருக்கீங்களே.
உண்மை உண்மைதான். இப்படிதான் சொன்னாங்க.
எப்படி?
இப்படி அதாவது ஒரு மாப்பிள்ளைக்கு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்களா.
சரி,
அப்ப அந்த பொண்டாட்டி சொன்னானா, சின்னதா வச்சிருக்கீங்க, உங்களுக்கு ஒன்றும் சரியில்லை, நீங்க அதுக்கு சரிப்பட மாட்டீங்க, நீங்க என்ன ஆம்பளை சேச்சா அப்படின்னு. அதான் இது நல்ல கதை அப்படின்னு மீசைய சொல்றேன் அப்படின்ட்டு அப்படியா ஆகையினால ஏன்னா நான் சர்வ பூதி கழிப்பேன், என்கிட்ட வார்த்தை கொடுத்தீங்கன்னாக்கா அள்ளி தெரிச்சுக்கிட்டே இருப்பேன். அப்படி இதுக்கு லாய்க்கு போட மாட்டேன், அதுக்கு லாய்க்கு போட மாட்டேன், என்ன ஆம்பளை இப்படிதான் உங்களை மாதிரி சொல்ல. இவன் என்ன பண்ணிட்டா, என்ன நம்ம உண்டாக்கி இப்படி நம்மளை பேசிக்கிட்டு இருக்காளே, நம்ம இந்த நாட்டிலே இருக்கக்கூடாது அப்படின்னு காட்டுல போய் தூக்கு போட்டு செத்து போவான் அப்படின்னு காட்டுக்கு போயிருக்கான். காட்டுக்கு போனா உயிர் பயம் வந்துருச்சு. உயிர் பயம்னா எப்படி? கொடிய மிருகங்கள்லாம் நிறைய இருந்திருக்கு. மிருகத்தை பார்த்து ஆத்தாட்டி மிருகம் நம்மளை கடிச்சு கொண்டுருச்சுன்னா என்ன பண்றது அப்படின்ட்டு எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்கலாம்னு இடம் பார்த்திருக்கான். அந்த நேரம் பார்த்து ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு புலி செத்து அங்கேயே கிடந்திருக்கு. அந்த புலி தோல் மட்டும் கிடந்திருக்கு. அந்த தோலை தூக்கி போத்திக்கிட்டு புலியோட புலியா போய் நின்றுக்கிட்டான். எல்லாம் சரி நம்ம முருகன் தான் போல அப்படின்னு எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கு. அப்ப அந்த பொம்பளை முருகன் பூரா சேர்ந்து பிரம்மா கிட்ட வரம் கேட்டு இருக்க, சாமி பிரம்மா காட்சி கொடுக்கணும்னு. மிருகங்கள் கூப்பிட்டு பிரம்மா போய் என்ன வேணும் உங்களுக்கு, என்ன வேணும் சொல்லுங்க, இப்பே செய்யறேன் அப்படின்னு. வேற ஒண்ணும் இல்ல, இந்த ஆம்பளை முருகன் பூரா எங்களை சும்மாவே இருக்க விட மாட்டேங்குது, எந்த நேரமா அதுக்கு கூப்பிடுதுங்க.
அதுக்கிட்டா அந்த வேலைக்கே கூப்பிடுதுங்க. அதனால இந்த ஆம்பளை மானுக்கு இருக்கிற அந்த ஆண்குறி பூரா அருந்து கீழே விழுகும்படி நீங்க சபிச்சிருங்க அப்படின்னு. அப்படியா செஞ்சிச்சு இந்த ஆம்பளை மிருகத்துக்கு எப்படி திமிரு? பாவம், நீங்க இற தேடிட்டு வரீங்க, உங்களை தூங்க விடாம நாக்காச்சிக்கிட்டே இருக்குங்க. ஆகையினால அந்த ஆண் மிருகத்துடைய ஆண்குறி பூரா அந்த கீழே விழுகட்டும்னு சபிச்சுட்டாரு. அன்னையிலிருந்து ஆம்பளை மிருகத்துக்கு இருந்த அந்த ஆண்குறி பூரா அந்த கீழே விழுந்துருச்சு. அங்கே ரெண்டு, அங்கே ரெண்டு, அங்கே ரெண்டு கிடக்கு. அப்படியே பாவம் அந்த ஆம்பளை மிருகம் பூரா சேர்ந்து கூடி பேசிங்க வா, இப்படியே போனோம்னா அந்த கதைக்கு ஆகாது, நம்மளும் பிரம்மாட்ட வரம் கேட்போம்னு பிரம்மாவை கூப்பிட்டு ஒத்த காலில் தவம் இருக்கு. பிரம்மா வந்து கேட்டாரு, ஆம்பளை மிருகமே, உங்களுக்கு அறிவு இல்லையா, ஏன் என்னை திருப்பி மறுபடியும் கூப்பிடுறீங்க? சாமி, எங்க பொண்டாட்டி மிருகம்லாம் சொல்லிச்சுன்னு எங்க ஆண்குறிய பூரா அருந்து கீழே விழுந்துன்னு சொல்லிட்டீங்க, கீழே விழுந்துருச்சு. மறுபடியும் உங்க மேல சத்தியமா சொல்றேன், இனிமேல் அவங்க உத்தரவு இல்லாம நாங்க அவங்கள ஆட்ட மாட்டோம், அதனால எங்க ஆண்குறியில எங்கிட்ட கொடுத்துருங்க, அதெல்லாம் இங்க வேலைக்கு ஆகாது.
ம்.
ஆண்குறி கொடுக்கப்படும், அமுட்டி கீழே கிடக்கு. ஆனா ஒவ்வொரு மிருகத்துக்கிட்டையும் நான் டோக்கன் கொடுத்துருக்கேன்.
ம்.
அந்த டோக்கன்ல எந்த மிருகத்தோட பேர் வருதோ அந்த மிருகத்துடைய ஆண்குறி தான் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்ல. சரின்னு சந்தோஷமா இருக்கேன். டோக்கன் அப்படி குளிக்க போட்டா ஒவ்வொரு மிருகமும் ஆளுக்கு ஒரு டோக்கனை தூக்கி வச்சிருச்சு. இந்த நம்மாளு இந்த புளித்தொலை போட்டுக்கிட்டு உட்காந்துருக்கல, அவனுக்கு 2 டோக்கன் கிடைச்சு போச்சு.
ஆமா.
அவன் 2 டோக்கனை தூக்கி வச்சுக்கிட்டான். முத இதுலயே பெரிய மிருகம் யாரு? யானை. வா இப்படி போகுது. இந்தா பிரம்மா, நான் ஒரு டோக்கன் எடுத்திருக்கேன், இப்படி காட்டுது. அந்த டோக்கன்ல பூனைன்னு போட்டிருக்கு. ஆமா, யானைக்கு ஒரே அழுகு. பூனை டோக்கன் வந்து அதை வச்சுக்கிட்டு அது என்ன செய்ய போகுது? நரிக்கு நாய், நாய்க்கு ஒட்டகம், ஒட்டகத்துக்கு பன்னிக்குட்டி, இப்படி மாறி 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 வந்திருக்கு.
சரி. ஆஹா. ஆ.
கடைசி நம்மாடு போறேன்.
ஆ.
பிரம்மா, எனக்கு 2 டோக்கன் கிடைச்சிருக்கு, பரவாயில்லையே, நல்ல மிருகமா இருக்கேன், ஒரு டோக்கனை காட்டு, யானைன்னு போட்டிருக்கு.
சரி.
இன்னொரு டோக்கனையும் காட்டுறேன், அதுலயும் யானைன்னு போட்டிருக்கு.
ஆஹா.
சந்தோஷம் பொறுக்க முடியல.
ஆ.
அப்ப 2 ஆண்குறி, அது யானை ஆண்குறி. அப்ப இருக்கா, எனக்கு அதுக்காகாதவே இதுக்காகாதவே, அதை செய்ய மாட்டேன் இதை செய்ய மாட்டேன்னு இப்ப பார்த்தையா அப்படின்ட்டாங்க.
சரிங்களா?
அந்த மாதிரி வெளியே வந்து அதை வச்சுக்கிட்டு பிடிக்காம திறமை இல்லாதவர், இந்த அது இல்லாதவர் அப்படி சொன்னீங்கன்னா அப்ப நானும் புறமாட்ட வரேன் கேட்பேன்.
நினப்பு பொழப்ப கெடுக்குமா? மனுஷன் நினப்பு எங்க போகுதுன்னு பாரு.
யாரையா போடுது
ஐயா இங்க வாங்க. ரொம்ப அருமையான கதையெல்லாம் பேசுறீங்க.
கை கொடுங்க. அப்புறம் நல்ல கதை பேசுறீங்களா, கை கொடுங்க.
யோ, பொம்பளை பிள்ளை கை கொடுக்க கூடாதுங்க, இப்படிதான் வணங்கணும்.
அதனால இல்லைங்க,
உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
அப்படியாவது உங்க கையை மேல படட்டுமே.
நினப்பு தான். என்ன காரணம்னா, ஒருத்தர் கழுத்தை வளர்த்து வந்தாரு. இவர் மட்டும் தான் கதை சொல்லுவாரா?
இந்த கழுதை மேல எப்பொழுதுமே பாருங்க, அவர் ஒரு சிற்பி. சிற்பினா அந்த காலத்துல அந்த வாகனம்லாம் இல்லை இல்ல, அதனால அந்த கழுதை மேலதான் அந்த சிற்பத்தெல்லாம் செஞ்சு ஒவ்வொரு கோயிலுக்கும் கும்பாபிஷேகத்துக்கு எடுத்து கொண்டு போய் கொடுத்துறது வழக்கம்.
ஆமா. சரி.
கழுதை மேல ஒரு கருப்பசாமி சிலையை செஞ்சு, இப்ப நம்ம ஏனாதில இருந்து பக்கத்துல தேலி அந்த மாதிரி ஊருக்கெல்லாம் கொண்டு போற மாதிரி இங்க இருந்து கொண்டு போயிருக்காரு.
ம்.
கொண்டு போய் எல்லாமே பார்த்து கையெடுத்து கும்பிட்டு இருக்காங்க. கையெடுத்து கும்பிடுறதுமே இந்த கழுதைக்கு நினைப்பு எங்க போயிடுச்சான், பரவாயில்லையே நம்மளை பார்த்து எல்லாரும் கையெடுத்து கும்பிடுறாங்களே அப்படின்னு இந்த கழுதைக்கு கொஞ்சம் நினைப்பு.
எப்படி? ம்.
இந்த கழுதை வீணா நினைச்சுக்கிட்டு நம்மளை பார்த்து தான் கையெடுத்து கும்பிடுறாங்க அப்படின்னு.
என்னம்மா இந்த கழுதுன்னு அவரை கேட்பாங்க.
கதையில
இல்லை, என்னைய கழுதுன்னு சொன்னாலும் நான் கோவப்பட மாட்டேன்.
தெரியும் தானே
என்ன அவருக்கு டோக்கன் கழுது டோக்கன் தான்.
இதான் உண்மைதான் சொல்றேன்.
இல்லை, அவர் டோக்கனே கழுது டோக்கன் தான் அவருக்கு.
இந்த கழுதைக்கு நினைப்பு நம்மளைத்தான் கையெடுத்து கும்பிடுறாங்க. அதுல மமதையில என்ன பண்ணுச்சான், அவர் இந்த கழுதை கத்துச்சான். கழுதை கத்துனதை பார்த்தோமே இந்த முதலாளி கூட கூட்டிட்டு போனார்ல, என்ன இந்த கழுதை என்னைக்கு நம்ம நீ கத்துது அப்படின்னு ரெண்டு தட்டு தட்டிருக்கான்.
ஆமா,
கழுதைக்கு அப்ப நினைப்பு பாருங்க, நம்ம நல்லா பாடுற மாட்டிருக்கு, அதனால முதலாளி நம்ம பாடத்தை ரசிச்சு தட்டி கொடுக்குறாரு, இன்னும் கொஞ்சம் சத்தமா பாட சொல்றாரு அப்படின்னு கழுதை கொஞ்சம் வேகமா கத்தி இருக்கு.
எப்படி
அப்படித்தே எனக்கு அப்படிலாம் கத்த வராது, கதையில மட்டும் கேளுங்க. கழுதை வேகமா கத்துவோம். அப்பதான் நினைச்சது, என்ன இத்தனை நாள் நல்லா இருந்த கழுதை இன்னைக்கு மட்டும் கொஞ்சம் வேகமாவும் கத்துது அப்படின்னு இன்னும் கொஞ்சம் சுருக்கு அடிக்கிற மாதிரி அடிச்சிருந்துருக்கான்.
அதானே.
அப்ப ஓ இன்னும் வேகமா பாட சொல்றாரோ, பரவாயில்ல ஞானமான ஆளாத்தான் இருக்கா.
சரி. ம்.
அப்ப நம்ம கத்துவோம் வேகமான வானத்தை பார்த்து இந்த கழுதை கத்தி இருக்கு பாருங்க, வேகமா கத்திருச்சான். கத்ததை எடுத்தேன் கையில பெரம்ப கொடுத்தேன் நாலு குடுப்பு.
சரி.
என்ன என்னைக்கு இல்லாம இன்னைக்கு புதுசா கத்திக்கிட்டு இருக்கே, ஒழுங்கா நடக்கிறியா காலை உடைக்கவா அப்படின்னு கேட்டானா. அப்பதான் நினைச்சிச்சான், கும்பிட்டதெல்லாம் நம்மள இல்ல, பாடினது நம்ம பெருமைக்கு தட்டியும் கொடுக்கல, கழுதை கத்தாம போன்னு சொல்றதுக்காக தான் முதலாளி சொல்லிருக்கான்.
ம்.
மேல இந்த கருப்பசாமியை பார்த்து அம்புட்டு பேர் கும்பிட்டுருக்காங்க, நம்மளும் கும்பிட்டோம் நம்மளுக்கு நினைப்பு இப்படி பொழப்பா போச்சேன்னு நினைச்சிச்சான் கழுதை. அந்த மாதிரி வீணா நினைப்ப நீங்க மனசுல நினைச்சுக்கிட்டு மான் வந்துச்சு மயில் வந்துச்சு நிக்காம போகும் ஐயா இடத்த விட்டு.
அம்மா, அது கழுத.
ம்.
கழுத கத்துச்சுன்னா உடும்பு பிடிக்க விட்டு. நம்மள இந்த மலை ஏறி தேன் எடுக்கிறவங்க இன்னைக்கு தானே தங்க மகன் கிடைச்சிருக்க, உன்னை சந்திக்கவே முடியல, தூக்கி பார்க்கவே முடியல.
ம். எதை அப்படி சொல்லுங்க விட வர நீங்கள் வரல இப்படி ஒரு பதவி
காலன்றையா தூக்கி பார்த்தா வரிசையே எழுதிருக்காங்க.
எது தெரியுமா?
என்னையா கொடுமை, இந்த என்ன ராசியில பிறந்தான்னு தெரியல இந்த பொம்பளை.
ம்.
சிம்ம ராசியா? ஆத்தாடி கும்பிடுறதா என்ன அப்பு அடுத்த பங்குனி வைகாசி வரைக்கும் ஐயா.
ம். பின்னாடி எழுதி, பின்னாடி எழுதிப்பாங்களே.
இல்ல இல்ல, பின்னாடி எழுதி போட்டிருக்காங்க, அது வேற.
சரி சரி சரி. ஆ
நல்லா இருங்க.
அப்படி ஒரு ஓட்டமான ஓட்டம் தூக்கி பார்க்க முடியல.
சரி. ஆமா.
இன்னைக்குதான் நான் உனக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை அருமை மருமகன் ஜெயராஜ் எனக்கு கொடுத்துருக்காரு.
ம். ம்.
இல்லை அந்த உன்னை மாதிரி வாயாடி பொம்பளை கூட யாரை போட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு அவருக்கு தெரியும்.
வாயாடியா வாயே பேச தெரியாத பொம்பளை பிள்ளைங்க நானு.
அது நீங்க நான் வச்சு திருப்பி தொப்புள்ள வச்சுக்கிட்டேன். பரவாயில்ல, நல்ல பொம்பளை. ஆனா உண்மைக்கே நல்ல பொம்பளை தான். மேடைக்கு லட்சணமா நம்ம புதுக்கோட்டை சித்ராதேவி அம்மா, அப்போ உங்களுக்கு தெரியும் இந்த மேடை வந்து புதுக்கோட்டை சித்ராதேவி அம்மாக்கு காணிகாட்சி மேடை. வச்சு பழனியப்பனுக்கு சித்ராதேவி அம்மாக்கு காணிகாட்சி மேடை. ஒத்த கண்ணை மூடிட்டு பாருங்க வள்ளிய, அப்படியே பழைய புதுக்கோட்டை சித்ராதேவி மாதிரியே இருக்கும்.
ரெண்டு கண்ணில் பார்த்தா ஒத்த கண்ணை மூடிட்டு ஒரு கண்ணில் பாக்குறது.
இல்லைங்க, ரெண்டு கண்ணும் உங்க மேல போட்டோம்ல, அதுக்காக சொல்ல வரேன் இல்லையா?
ஐயோ இங்கிட்டு ரொம்ப குளிருது, என்ன
இல்லைங்க, ஏன் சொல்றேன்னா அப்பேற்பட்ட ஒரு அழகும் சரி பேச்சும் சரி மனப்பான பொம்பளை பிள்ளை சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏன்னா நான் பாட்டுக்கு வர்ணிச்சுக்கிட்டே போனா பொம்பளையில வர்ணிச்சுக்கிட்டே இருப்பேன். நீங்க சொன்னது மாதிரி கழுதை கத்தினாலும் சரி, குதிரை கத்தினாலும் சரி, எது கத்தினாலும் சரி, ஆனா ஒவ்வொன்றும் கத்துறதுக்கு ஒவ்வொரு வித்தியாசம் இருக்கு, ஒவ்வொரு பலன் இருக்கு. ஆனா நான் தேடி வந்த மானு எனக்கே பிரம்மனால் படைக்கப்பட்ட மானுங்க.
ஆமா, உங்க பேர் பச்சை குத்திட்டு வந்திருக்கு.
நீங்க வேற பச்சை குத்திருக்கு பச்சை குத்திருக்குன்னு பச்சைன்னு சொல்லவங்க எனக்கு ஒரு கதை ஞாபகத்துக்கு வருது.
ஞாபகத்துக்கா?
ஆமா, நீங்க சொன்ன மாதிரி இந்த கழுதையும் புலியும் போயிருக்கு.
கதையா? மறுபடியும் பாரு.
ஆமா, கழுதையும் புலியும் போயிருக்கு.
ம் சரி.
இந்த கழுதை கட்டிருக்கு புலிகிட்ட, கழுதை கிட்ட புலி கட்டிருக்கு, கிளி என்ன நிறமா இருக்கு?
ம் பச்சை நிறம்.
பச்சை நிறம் தானே. அப்ப கழுதை சொல்லியிருக்கு பச்சை நிறம் அப்படின்னு. அதெல்லாம் இல்ல, கிளி வந்து வெள்ளை நிறம் அப்படின்னு.
ம்
ரெண்டு பேத்துக்கு பஞ்சாயத்து. பஞ்சாயத்து பண்ணா கழுதை வந்து பச்சை நிறம் இருக்கு, புலி வந்து வெள்ளை நிறம் இருக்கு. அப்ப அந்த காட்டுக்கே ராஜா யாரு? சிங்கம். உங்களை மாதிரி சிம்ம ராசியில உட்கார்ந்து இருக்கு. போய் கேட்கிறாங்க, சிங்கராஜா சிங்கராஜா, இந்த கழுதை சொல்லுது கிளி வந்து பச்சை நிறம்னு சொல்லுது அப்படின்னு. அப்ப கழுதை சொல்லுது, இந்த புலிக்கு கொஞ்சம் கூட புத்தி இல்ல, கிளி வந்து வெள்ளை நிறம்னு சொல்லுது, நீங்க உண்மையை சொல்லுங்க சிங்கராஜா சொல்லவும் சிங்கமும் சொல்லிருச்சு, ஆமா ஆமா கிளி வந்து வெள்ளைதான் அப்படின்னு.
ம்
இந்த கழுதைக்கு ரொம்ப மனசு உடைஞ்சு போச்சு. இந்த புலியா புத்தி கெட்டு போய் கிளி வெள்ளை நிறம்னா அந்த சிங்கமும் சேர்ந்துக்கிட்டு வெள்ளை நிறம்னு சொல்லுதே அப்படின்னு கோபம், வருத்தம், சந்தோஷம் பொறுக்க முடியல புலிக்கு. அந்த குத்தாட்டம்லாம் போட்டு போகுது, நாங்க ஜெயிச்சிட்டோம்ல அப்படின்ட்டு ஆடிட்டு போகுது புலி.
ஆஹா.
அப்பதான் மாடு இந்த கழுதை போய் சிங்க கிட்ட போய், சிங்கராசா சிங்கராசா, உங்களுக்கு தான் தெரியும்ல இந்த கிளி வந்து பச்சை நிறம் தானே, ஏன் இப்படி வெள்ளை நிறம்னு சொன்னீங்க? அப்பதான் அந்த சிங்கராஜா சொல்லிச்சான், கிளி வந்து பச்சை நிறம்ன்றது உலகத்துக்கே தெரியும், எனக்கும் தெரியும். நான் ஏன் வெள்ளை நிறம் சொன்னோம்னா, புரியாத அந்த புலிகிட்ட போய் நீ வாக்குவாதம் பண்ணி அந்த பஞ்சாயத்தை ஏன்கிட்ட கொண்டு வந்தவாரு அப்படின்னு என்ன புரிஞ்சுக்குங்க. அதுக்காக சொல்ல வரேன். நான் உங்க இனத்தை சேர்ந்தவன். பொய் சொல்லி வாழணும்னு அவசியம் இல்லை. இல்லாத உன்னை இருக்குன்னு சொல்லணும்னு தேவை எனக்கு இல்லை. வழியில கிடந்தா எடுக்கிறேங்க.
உரியவன் கேட்டா கொடுக்கணுங்க.
அந்த குணம் உங்களுக்கு இல்லையே,
ஏன்னா ஜாதி அபிமானியம் சன்னியாசிக்கு முண்டே அப்படின்னு சொல்லுவாங்க. வழியில கண்டா எடுக்கலாம், உரியவர் கேட்டா கொடுக்கலாம் தான். இல்லைன்னு யார் சொன்னா? ஐயா நீங்க சொன்னதெல்லாம் வாஸ்தவம் தான். இப்படிதான் பாருங்க, போட்டினால இருந்தாலும் சரியான தீர்ப்போடு நடந்துக்கணும் கண்டிப்பா. இந்த போட்டி இல்லாத வாழ்க்கை ருசிப்படாது அல்லவா? பொறாமைதான் இருக்கக்கூடாது, போட்டியோடு இருக்கணும்.
இருக்கக்கூடாது.
பொண்டாட்டி சொன்னா
புருஷன் கேட்டாகணும்.
புருஷன் கேட்கணும்.
இப்ப நீங்க தான் பொண்டாட்டின்னு வச்சுக்கோங்க.
சரி
இப்ப நான் தான் உங்க பக்கத்து வீட்டுக்காரன்னு வச்சுக்கோங்க.
அப்படியாவது சொல்லிருங்க.
ஆக வீட்டுக்காரன்னு வருதுல்ல, ஒத்துக்கிறீங்களா?
ஏய் மையா, உண்மைதான் நேரத்தோட சந்திக்கலாம்னு நினைச்சா இப்படி நேரம் கெட்ட நேரமா சந்திக்க வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு.
இல்லத்தா 11:30 தான் ஆரம்பிச்சோம், நேரம் ஆயிடுச்சுல.
ஆமா இருக்கட்டுங்க. இந்த தன்மையில பாருங்க, பொண்டாட்டி சொன்னா புருஷன் கேட்கணும். ஆனா இந்த பொண்டாட்டி புருஷனுக்கு ஒரு போட்டி வச்சாங்க.
சரிங்க
இன்னைக்கு யார் வீட்டுக்கு வந்தாலும் சரி, அடைச்ச கதவை திறக்கவே கூடாது.
சரிங்க சரிங்க சரிங்க.
ஐயா என்னப்பா? சரி சரி. இப்ப போட்டியில ரெண்டு பேருமே சம்மதம், யார் வந்தாலும் இன்னைக்கு வீட்டு கதவை திறக்கவே கூடாது அப்படின்னு முடிவுல இருக்காங்க. அந்த மாப்பிள்ளையோட அம்மா அப்பா வந்தாங்க வீட்டுக்கு. வந்ததும் பையனை பார்த்து கூப்பிடுறாங்க. கதவை திறக்கிற கல் நெஞ்சக்காரங்க, இவகிட்டே நம்ம தோத்து போகிறது, பொம்பளை கிட்ட தோத்து போக கூடாது அப்படின்னு ரொம்ப கல் நெஞ்சமா புருஷங்கிட்ட அமைதியா இருந்துட்டாரு. அவங்களும் பார்த்துட்டு எங்க காணாமே, எங்க ஊருக்கு போயிட்டாங்களோ வெளியே போயிட்டாங்களோ காணாமேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. பிறகு பாருங்க, அந்த பொண்ணோட அம்மா அப்பா வந்தாங்களா வீட்டுக்கு. அந்த பொண்ணுகிட்ட கொஞ்ச நேரம் இப்படியே பார்த்துட்டே இருந்திருக்கா. அவங்க அம்மா அப்பா சத்தம் கேட்டு பிள்ளையால் தாங்க முடியல. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு அம்மா அப்பா பார்த்து. உடனே சொல்லிட்டேன், நான் தோத்து போயிட்டேன், உங்கள்கிட்ட தோத்துட்டேன், எங்க அம்மா அப்பா பார்க்காம இருக்க முடியாது, அவங்க பா வெளியில நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி போட்டியில இருந்து அவ தோத்துட்டேன்னு ஒதுங்கிட்டு போய் அம்மா அப்பாவை கூப்பிட்டுட்டாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு பாருங்க, ஒரு 2 வருஷத்துல 2 ஆம்பளை பிள்ளை பிறந்துச்சு.
ம், ரெண்டாம் பையன்.
ஆமா, 2 ஆம்பளை பிள்ளை பிறந்துச்சு.
ஆ சரிங்க.
பிறகு பாருங்க, ஒரு 5 வருஷம் கழிச்சு ஒரு பெண் குழந்தை வேணும் தவமா தவமத்து பிறந்தது. இந்த பொம்பளை பிள்ளை பிறந்தது மனுஷன் பாருங்க, ஊருக்கே கெடா வெட்டி விருந்து வச்சிருக்கான். அப்பதான் கேட்டாராம், அட முட்டாளே, 2 பிள்ளை சிங்க குட்டி கண்டாட்டு ஆம்பளை பிள்ளை பெத்தெடுத்தனே, ஒரு இனிப்பு கூட வாங்கி கொடுக்கல, கடைசி கடைசிமா இந்த பொம்பளை பிள்ளை பெத்திருக்கேன், இதுக்குன்னு ஊருக்கே விருந்து வைக்கிற அப்படின்னு கேட்டாராம். அப்பதான் அவர் சொன்னாராம், ஆம்பளை பிள்ளைய கண்டுதாண்டி அன்னைக்கு எங்க அம்மா அப்பா வரையில கதவை திறக்காம கல் நெஞ்ச நான் இருந்தேன், நீ பொம்பளை பிள்ளைய கண்டுதானே உடனே உங்க அம்மா அப்பா வந்தா கதவை திறந்து விட்டேன், அது போல கடைசி காலத்துல கதவு திறக்கன்னு பொண்ணு வருதுன்னு சொன்னானா. இந்த மாதிரி பெண் பிள்ளைகள் என்றாலே விஷயங்க. பொக்கிஷம் கிடைக்குதே, பொம்பளை பிள்ளை பெத்தவங்கள புண்ணிய வாங்கலாம். அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க. அதனால நான் பொண்ணு சொல்றேன். யோ, போய் முதல்ல. இது ஒரு கையை
பாராட்டுறாரு.
அதாவது
பாராட்டுறாரு, இப்படியே பாராட்டு, கையெல்லாம் கொடுக்கக்கூடாது.
இல்லத்தா கதை சொல்லலாம், ஆனா பொம்பளை பிள்ளைதான் முக்கியம். அப்பே ஆத்தால கஞ்சி ஊத்துன்றதுல கொண்டு வந்து முடிச்ச பாரு கதைய. அப்போ மாட்டான் திறந்து மல்லிகைக்கும் மனம் உண்டு இருக்கான். அதுக்காக சண்டைக்காரன் வீட்டு தோட்டத்துல மல்லிகைப்பூ முளைக்குது, அது மணக்கான்னு சொல்ல முடியுமா?
ஆமா, இல்லைங்க, கவிஞர்களின் பார்வையில் காகித பூவுக்கும் மனம் இருக்குன்னு சொன்னாங்க.
ஆக நீங்க சொன்னதை நான் தலை வணங்குறீங்க. ஏன்னா என்னதான் ஆம்பளை பிள்ளையை பெற்றெடுத்தாலும் இந்த பொட்டை மக்கள் தான் கடைசியில் அப்பே ஆத்தாள் கஞ்சி ஊத்துறது. ஆனா இந்த கதையை சொல்லி என் மனசு ரொம்ப நெகிழ வச்சு விட்டீங்களே.
அது ஏன் அப்படி சொல்றீங்க?
நாங்க இன்னைக்கு நிறைய பேசலாம், நிறைய பாடலாம்னு ஆர்வத்தோட வந்தேன்.
நிறைய பேசலாம் தான், நிறைய பேர் இப்படி வந்து இருக்காங்க. அதனால நான் இல்லை, நான் எப்படி சொல்ல தெரியுமா? மதுரையில இருந்தா வரையே இவன் வீர சூரே மதுரக்கார மாமே மாமே உனக்கு மாலை போட மணமகன நானே வாரே. அட பொண்ணையும் பார்த்தாச்சு, நாளொன்னு வந்தாச்சு, நலகோட கல்யாண பேச்சு. இவன் வீர சூரே உனக்கு மாலை போட மணமகன நானே வாரே. கண்ணுக்குள்ளதா வண்ணமயிலு, கண்ணு பருவோ சின்ன குயிலு, கொஞ்சி கிளினா கோவப்படவா, கோவப்பட்டா நீ மண்ணு புள்ளுதா. பொம்பளைக்கிட்ட இருக்கு தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும், வம்பு இழுத்தா என்ன நடக்கும் புரிஞ்சுக்கணும் புரிஞ்சுக்கணும். குழந்தை சொன்னபடிதான் நடந்துக்கணும் நடந்துக்கணும். பட்டு புடவை பாவாடைய துவச்சு எடுத்து கொடுத்திடணும். மாமான்னு பார்க்காம நாளான்னு கேட்காம இவர் சூரே மாமே மாமே உனக்கு மாலை போட மணமகன நானே வாரே. உள்ளுக்குள்ளதான் ஒண்ணு நினைச்சேன், உள்ள வந்தா இழந்து புட்டேன். கண்ணுக்குள்ளதான் ஒண்ணு நினைச்சேன், கண்ணால நான் வளைச்சு புட்டேன். சொப்பனத்தில உன் கவி படிச்சேன் கவி படிச்சேன், கற்பனையில உன் கூடத்தான் கதை படிச்சேன் கதை படிச்சேன். ஊர் முழுக்க பெண்கிட்டதான் ஒதுக்கப்பட்டேன் ஒதுக்கப்பட்டேன். நான் பார்த்த வரைக்கும் வந்தானுங்க வேணாம்னு படுத்து புட்டேன்.
வாரே.
எப்படி நல்ல பேச்சு, நல்ல பாட்டு. ஏன்னா நான் மானம் பிடிக்க வந்திருக்கேன். அது அழகான கண்ணு குளிச்சால பொம்பளை பிள்ளை பார்த்திருக்கேன். உங்ககிட்ட கோவப்பட்ட என்ன ஆனாங்க இந்த பொம்பளை
ஆம்பளை என்ன கோவம் இருக்கணும், கொஞ்சமாவது வீரம் இருக்கணும். அனுபவம் பெருசா அனுமானம் பெருசா?
எங்க அனுபவம் தான் பெருசு.
மிகச்சிறந்த ஆசானே அனுபவம் சொன்னாங்க. அதனால நான் என்ன சொல்றேன், இந்த காட்டுக்குள்ள மான் வாழாது, அது எங்களுக்கு தெரியும். ஏன்னா இங்க தானே இருக்கோம். வேற எங்கேயாவது போங்கன்னு சொன்னா போங்களே.
ஏங்க ஆம்பளை பிறந்தா கோவப்படணும். எந்த நேரமும் கோவப்பட முடியுமா?
ஏன்
நீங்க தான் சொல்லுங்க. இப்ப நீங்க ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கீங்க, சரி இந்த நேரத்துக்கு உங்களை சொன்னா நீங்க கூட சண்டைக்கு வருவீங்க. ஒரு பொண்ணு மாப்பிள்ளை இருக்காங்க, ஒரு புருஷன் முன்னாடி வாழ்றாங்க அப்படின்னா எந்த நேரமும் அவன் கோபமாவே இருந்தாலும் வச்சுக்கோங்க, ஜனத்தொகை எப்படிங்க பெருக்க முடியும்? எந்த போனாக்க எல்லாம் நின்று அப்படியே ஆளு சொட்ட வாழை குட்டி மாதிரி இருக்கு, ரசிச்சுக்கிட்டே இருக்கியா? நான் கதையை சொல்றேங்க. போ உள்ள போ, தண்ணி எடுத்துட்டு வா.
தானா சொல்லிக்கிறதா?
இல்ல பாய் எடு, விரி, தலானை எடு, போடு, படு, கால் தூக்கு.
ம்
அப்படின்னா இது வந்து மரியாதை இல்லைங்க, அது பாசம் இல்லைங்க. அத்தாத்தா ஒரு தடவை, அத்தாத்தா ஒரு தடவை, அத்தாத்தா ஒரு தடவை தான் அப்படின்னு கெஞ்சனுங்க.
அந்த பிள்ளைக்கு பிடிக்க தெரியாதா சொல்றீங்க?
அவன் தாங்க ஆம்பளை. அந்த இடத்துல கெஞ்சினது தப்பு இல்லை, போகட்டுங்க. நீங்க பொம்பளை பிள்ளையின் அருமையை ரொம்ப தெளிவா சொன்னீங்க. நானே என்னை மறந்து கை தட்டினேன். இந்த மன்றமும் ஏத்துக்கிடுச்சு. ஆனா இப்படித்தான் என்ன பண்ணாங்க, கொள்ள நாளா கல்யாணம் ஆகி ஒரு தம்பதிக்கு பிள்ளையே இல்லையா. காசி ராமேஸ்வரம் எல்லாம் போயிட்டு வந்து கடைசியில மாரியாத்தா கோயிலுக்கு கூழு காய்ச்சி ஊத்துற நேர்த்தி கடன் போடாம ரெட்ட பிள்ளை பொம்பளை பிள்ளை பிறந்துருச்சு. சந்தோஷம் பொறுக்க முடியல.
பரவாயில்லையே.
ஏன்னா மாப்பிள்ளைய ஆம்பளையும் பொம்பளை பிள்ளையும் தான் விரும்பினா, இந்த பொம்பளையும் பொம்பளை பிள்ளைய தான் விரும்பிச்சு. ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி பொம்பளை பிள்ளை கடைசியில கஞ்சி ஊத்தணும் அப்படின்னு. கடைசியில என்ன ஆயிடுச்சு, பாக்குறான் பக்கத்து வீட்டுல அவனுக்கு கல்யாணம் பண்ணி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கான் பொம்பளை பிள்ளை பிறக்கணும்ட்டு. அப்ப திடீர்னு என்ன ஆயிடுச்சு, இந்த அந்த அம்மா மட்டும் இருக்காங்க, அது வீட்டுக்காரர் செத்து போனாரு. அப்ப இந்த ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க பொட்ட மக்கள், பொட்ட பிள்ளைய கல்யாணம் ஆகி போன பிள்ளைய அப்பன் செத்து போனாருன்னு வருதுங்க. வந்தால் அந்த வந்தவங்களுக்கு சேலை போடணும். அப்பன் செத்து போச்சேன்னு ரெண்டு பொம்பளை பிள்ளை வந்திருக்கு. அந்த பிள்ளைகளுக்கு சேலை போடுறவன் யாரு? குடிக்க கஞ்சி இருக்கோ இல்லையோ, அவன் பணக்காரனா ஏழையோ, அந்த பொம்பளை பிள்ளையோட ஒரு பிறந்தது இருந்தா ஒரு முழம் துணி எடுத்து போடுவேன். ஒண்ணு இது வேணும். அடுத்தபடியா பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுக்குறோம், அந்த புள்ள போய் அது ஒரு பொம்பளை பிள்ளைய பெற்றுருச்சு. அப்ப அது பெரிய மனுஷன் ஆயிடுச்சு, சடங்கு சுத்துறாங்க. அன்னைக்கு கேன பயலோ கிறுக்கு பயலோ கோண பயலோ குங்கா பயலோ ஆம்பளைன்னு தாய் மாமன் கூட பிறந்தவங்க இருக்கணும் இல்லையா? சித்தப்பி மக்கள் பெரிய மக்களை போய் நிக்கணும். என்ன வானே என் மகளுக்கு சடங்கு தண்ணி ஊத்துறோம், நீ வந்து தானே முறை செய்யணும்ட்டு அந்த மதினி சொல்லுவாங்க அத்தாச்சி, ஆமா ஆமா உங்க சின்னத்தா மாமிகளுக்கு செஞ்சதெல்லாம் போதும் போகாதீங்க அப்படின்னு. காக ஒரு கூட பிறந்தவேன்னு ஒருத்தர் இருந்தா அந்த இடத்த ஜெபிச்சிடலாங்க. பொம்பளை பிள்ளைய கஞ்சி தான் ஊத்தும். கடைசியில இந்த ஈரேழு 14 உலகம், அத புத்துன்னு ஒரு உலகம் இருக்குங்க. புத்து புத்திரலோகம். அந்த புத்திரலோகம்னா என்ன தெரியுமா? ஆம்பளை பிள்ளைய பெறாதவனுக்கு அந்த உலகம் கிடையாது. ஆம்பளை பிள்ளைய பெற்றவனுக்கு தான் சொர்க்கம் அந்த புத்து. அதுக்காக தான் ஆம்பளை பையங்களுக்கு புத்திரன் அப்படின்னு ஒரு பேர் வந்துச்சு. ஆம்பளை பையங்களுக்கு புத்திரன் எனக்கூடிய பெயர் வர காரணமே தாங்க. ஆக அப்பனா தான் செத்து போனாலும் தரசரைக்கிறதுக்கு அந்த இடத்துல ஆம்பளை பையன் வேணும். ஒரு அக்கா தங்கச்சியை கட்டி கொடுத்தாலும் அந்த அக்கா தங்கச்சிக்கு சடங்கு முறை செய்யறதுக்கு அங்க ஒரு தாய் மாமன் ஒரு ஆம்பளை பையன் கூட பிறக்கணுங்க. ஆகையினால எழுத ஒரு தம்பி இருந்தா எனக்கு எழுத்தாணி தேவையில்லை, படிக்க ஒரு தம்பி இருந்தா எனக்கு படிப்பாளி தேவையில்லை, என் துயரத்தை சொல்லி எழுதா கூட பிறந்தவை யாரும் இல்ல, உற்றார் எவரும் இல்ல, உறவினர் எவனும் இல்ல, அங்காளி வங்காளி இருக்கான், இருந்தாலும் அள்ளி எனக்கு அண்ணன் தம்பி இல்லையே, என் குமரனை சொல்லி எழுதா புங்க மரம் அழகும் பூனாக சேர்ந்தழுகும், என் திமிரல திமிருதா சங்கு இலை அழுகும் சடனாகவும் சேர்ந்தழுகும்னு நம்ம கிராமத்து பொம்பளை தாமா சொல்லி வச்சிருக்கா. ஆகையினால ஆம்பளை என்றைக்கு இருந்தாலும் கஞ்சி ஊத்தும் பொம்பளை புள்ள கடைசியில தலை சரைக்கிறவன் ஆம்பளை பையன் அப்படின்னு கேட்டுக்கிட்டு, அம்மம்மா உன்னை நம்பி வந்தே என் மானை தாங்கம்மா,
அம்மம்மா நான் உன்னை நம்பி வந்தேன், என் மானை தாருமா.
உன்னை நம்பி வந்தே என் மானை தாங்கம்மா, ஊராளு ராஜா மகளே உள்ளே வாங்கம்மா, அந்த ஒரு தோடு என் ஆசை தீரே கொஞ்சம் தாங்கம்மா, அம்மம்மா உன்னை நம்பி வந்தே என் மானை தாங்கம்மா. கட்டி வைத்து பிடித்திருந்தால் காலடிகள் லோகம் என்று காதலித்து பிடிக்க வந்தேனாரே, இது அன்புள்ளமானதம்மா ஆசை உள்ளமானதம்மா, கட்டவர்கள் போட்டுகின்ற மானு. ஜாதி மாங்க பல மாங்க கூட்டம் அதில் ஒன்றை கண்டேனே. வானில் தோடு வரும் மீனை போல் உலகில் மனதை பறி கொடுத்தேன். கண்ணில் கண்டபல ஜாதி மாந்தர்கள் நானும் கண்டேனே. வானில் தோடி வரும் மீனை போல் உலகில் மனதை பறி கொடுத்தேன். என் மானதமா, என் மானதமா,
இது நாடகமா விகாரமா?
எனக்காகவே பிறந்த ஜீவன் அல்லவோ, இதை எதற்காகவோ மறக்க வேண்டும் சொல்லமா. அம்மம்மா உன்னை நம்பி வந்து என் மானை தாங்கம்மா. துள்ளி துள்ளி ஓடியே திரைப்புறத்தில் நுழைந்ததம்மா. சுட்டித்தானே மானை எந்த மானு. இது அன்புள்ள மானதம்மா. ரொம்ப.